வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் எல்லாரும் சூப்பர். இண்டையான் வீடியோவில் சிறப்பு குழந்தைகளை வச்சிருக்கிற பெற்றோர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக இந்த வீடியோ பாருங்க. அது உங்களுக்கு தான். ஆண் குழந்தைகளை வச்சிருந்தால் என்ன, பெண் குழந்தைகளை வச்சிருந்தால் என்ன, கண்டிப்பாக இது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் நான் வந்து பிள்ளைகள் வந்து பருவம் அடைகிறத பற்றி சொல்ல போகிறேன். அதுக்கு நாங்கள் எங்களோட பிள்ளைகளை எப்படியெல்லாம் தயார்படுத்தலாம்ன்றதை தான் நான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நாங்கள் எப்படி யோசிப்போம்னு சொல்லி சொன்னால், பொம்பளை பிள்ளைகள் இருக்கிறவங்க மட்டும் தானே அதுக்கு ஆயத்தமாக இருக்க வேணுமெண்டு. நிச்சயமாக அப்படி கிடையாது. உங்களுக்கு ஆண் குழந்தைகள் இருந்தாலும் கூட நீங்களும் தயாராகத்தான் இருக்கணும். ஏனெண்டா உண்மையிலே வந்து பெண் குழந்தைகளை விட ஆண் குழந்தைகளுக்கு தான் அந்த பருவமடைகிற வயதில் பார்த்தீங்கன்னா சரியான கஷ்டமாக இருக்கும் ஆம்பளை பிள்ளைகளுக்கு. ஏன்னா நான் நிறைய பேரண்ட்ஸோட கதைக்கிறேன். நான் அவங்க எல்லாருமே சொல்கிற விஷயம் என்னென்னா, 8 வயதுக்கு பிறகு உள்ள ஆண் குழந்தைகளை வச்சிருக்கிற அம்மாக்கள் சொல்கிறது, எனக்கு சரியான கஷ்டமாக இருக்குது இந்த மகனோடன்னு தான் சொல்லுவாங்க. ஏனெண்டா உண்மையிலேயே வந்து ஆண் குழந்தைகள் தான் பெண் குழந்தைகளை விட கஷ்டப்படுவாங்க. ஸோ கட்டாயமாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பருவம் அடைகிற அந்த வயது வந்த உடனே பெண் குழந்தைகளாக இருந்தால் 8 வயதிலையும் ஆண் குழந்தைகளாக இருந்தால் 9 வயதிலையுமே இருந்தே நீங்கள் ஆரம்பிக்க வேணும். அவங்களுக்கு உடம்புல என்னென்ன மாற்றங்கள் வருமன்றதை வந்து கட்டாயமாக நீங்கள் படங்கள் மூலமாகவோ சோஷியல் ஸ்டோரிஸ் மூலமாக, யூடியூப்ல எல்லாம் இப்போ குட்டி குட்டி வீடியோஸ் எல்லாம் இருக்குது, அதன் மூலமாக உங்களோட குழந்தைகளுக்கு கட்டாயம் விளங்கப்படுத்த வேணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், சில குழந்தைகளுக்கு இப்போ ஓட்டிசம், ADHD அது தவிர சில பிள்ளைகளுக்கு எபிலெப்சியும் இருக்கும். அதாவது ஃபிட்ஸ் வர்றது. ஃபிட்ஸ் வர்ற குழந்தைகளாக இருந்தால் அந்த குழந்தைகள் வந்து அதற்குரிய மருந்துகள் எடுப்பாங்க. அந்த மருந்துகளினாலையும் பெண் குழந்தைகளுக்கு முன்கூட்டியே வந்து பீரியட் வர்றதாகத்தான் இப்போ உள்ள ஆராய்ச்சிகள் எல்லாம் சொல்லுது. இப்போ பெண் குழந்தைகளாக இருந்தால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உடம்புலையும் மாற்றம் வரும், அது தவிர மாதவிடாய் வரும். அதே போல் ஆண் குழந்தைகளாக இருந்தால் அவங்களுக்கும் உடம்புல மாற்றங்கள் இருக்கும். அதே போல் அந்த குரல்கள் எல்லாம் மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு இப்போ பிள்ளைகள் ஓரளவு 7-8 வயது வந்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து அடிக்கடி அந்த குழந்தைகளோட இது பற்றின விஷயங்கள் கண்டிப்பாக கதைக்க வேணும். ஏனென்று சொல்லி சொன்னால், அநேகமான சிறப்பு குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்க வளர்ந்து கொண்டு போகல அவங்களோட உடம்புல ஏற்படுற மாற்றங்களினால குழந்தைகளுக்கு ஆன்சைட்டி வரலாம். அந்த ஆன்சைட்டியை நீங்க தவிர்க்க வேணும்னு சொல்லி சொன்னா நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு முன்கூட்டியே அடிக்கடி குழந்தைகளுடைய உடம்புல ஏற்படுற மாற்றங்கள் பற்றி நிச்சயமாக கதைக்க வேணும்.
ஆங்சைட்டி இருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க வந்து கட்டாயமா பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் நீங்க கதைக்க வேணும். நாங்க அடல்ட்ஸா வர்றதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்றதெல்லாம் நீங்க வந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேணும். எங்களோட பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு தரம் 2 தரம் சொன்னா எந்த விஷயமுமே விளங்குற மாதிரி இருக்காது. சிறப்பு குழந்தைகள் மற்றும் லேர்னிங் டிஃபிகல்டிஸ் எல்லாம் இருந்ததுன்னு சொல்லி சொன்னா, அவங்களுக்கு நீங்க அடிக்கடியே வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் கட்டாயமா நீங்க கதைக்க வேண்டி இருக்கும். இந்த பருவமடைகிற வயதுல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, எங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க எல்லாருமே நிறைய ஆட்கள் நோட் பண்ணியும் இருப்பீங்க. சரியான கோபம் வரும். பிள்ளைகள் வந்து எப்பவுமே கோவப்பட்டு கொண்டே இருப்பாங்க. இப்ப எந்த மகனே பார்த்தீங்கன்றாலும், ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு நான் இல்ல செய்யாதீங்க, நோ அப்படின்ட்டு ஏதாச்சும் நைஸ்லியா ஒரு குரலை கூட உயர்த்தாம மெதுவா சொன்னாலுமே அவ்வளோ கோபம் வருகுது. அந்த கோபத்துல இருந்து அவனை கண்ட்ரோல் பண்ணி திருப்பி அவன் கொண்டு வர்றதுக்கே ஒரு அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரம் ஆகுது. ஏனெண்டா அந்த ஏஜ்ல அவங்க இருக்கிறதுனால. அதை கட்டாயமா பெற்றோர்களாகிய நீங்க வந்து புரிஞ்சு கொள்ள வேணும். அடுத்து இப்ப பருவமடைகிற வயதுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, பிள்ளைகளுக்கு வந்து உடல்ல துர்நாற்றங்கள் எல்லாம் வரும். ஸோ அந்த டைம்ல எல்லாம் நீங்க வந்து விஷுவல் டைம் டேபிள் வச்சு அவங்களே அவர்களுடைய சுத்தமா எப்படி இருக்க வேணும், உடம்ப நாங்க எப்படி சுத்தமாக வச்சிருக்க வேணும்ன்றதையெல்லாம் நீங்க படங்கள் மூலமாக, சோஷியல் ஸ்டோரி மூலமா, வீடியோஸ் மூலமாக கட்டாயமா உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க கற்பிக்க வேணும். அடுத்து பெண் குழந்தைகளாக இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா, அவங்களுக்கு பீரியட் வர ஆரம்பிச்சிட்டாலும், அந்த ஏஜுக்கு கிட்ட கிட்ட பிள்ளைகள் வந்துட்டினமென்றாலும், நீங்க வந்து பிள்ளைகளுக்கு வடிவா விளங்கப்படுத்த வேணும். பீரியட் வந்தா பரவாயில்ல, அது வந்து அந்த டைம்ல நீங்க நல்லா ரிலாக்ஸா இருக்க முடியும். உங்களுக்கு ஃபேவரட்டான பிள்ளைகளுக்கு என்ன ஏதாச்சும் ஒரு ஃபேவரட்டான டாய்ஸோ ஏதாச்சும் ஒன்று ரிலாக்ஸ் பண்றதுக்கு இருக்கும் தானே, அதுகளையெல்லாம் நீங்க தாராளமா வச்சிருக்கலாம். நீங்க நிறைய ஓய்வுகள் எடுக்கலாம். அந்த மாதிரி நல்ல பாசிட்டிவான ஒரு டைமா தான் அந்த பீரியட் இருக்க வேணும் பிள்ளைகளுக்கு. அதை நீங்க தான் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேணும். பருவமடைகிற வயதுக்கு பிள்ளைகள் கிட்ட வரைக்குள்ள நீங்க கண்டிப்பாக ஆண் குழந்தையாக இருந்தால் என்ன, பெண் குழந்தையாக இருந்தால் என்ன, பிரைவேட் பார்ட்ஸ்கள் எல்லாம் என்னன்றதை உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க கற்றுக் கொடுக்க வேணும். அந்த பிரைவேட் பார்ட்ஸ்ல யாரும் கை வச்சாலோ அதுக்கு என்ன செய்ய வேணும்ன்றதெல்லாம் நீங்க வந்து நிச்சயமா உங்களோட குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேணும். பிள்ளைகளுக்கு என்ன விளங்கும் அப்படின்னு சத்தியமா யோசிச்சுட்டு மட்டும் இருந்துராதீங்க. நிச்சயமாக எங்களோட குழந்தைகளுக்கு எல்லாமே விளங்கும். அதை வந்து நாங்க நல்லா அழகா பிள்ளைகளுக்கு புரியுற, ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு மாதிரி தானே. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு என்ன விதத்துல சொன்னா விளங்கும்ன்றத பெற்றோர்களாகிய உங்களுக்கு நிச்சயமா தெரியும். ஸோ அந்த வழியில பிள்ளைகளுக்கு நிச்சயமா இதை சொல்லிக் கொடுங்க. பெண் குழந்தைகளுக்கு மட்டும் சொல்லிக் கொடுக்காதீங்க. ஆண் குழந்தைகள் வச்சிருந்தாலும் நிச்சயமா அவங்களுக்கு வந்து என்னென்ன பிரைவேட் பார்ட்ன்றதெல்லாம் அழகாக சொல்லிக் கொடுங்க. இந்த வயதுல பிள்ளைகளுக்கு கட்டாயமாக பிஹேவியர் சேலஞ்சஸ் இருக்கும். அதை நீங்க பேரண்ட்ஸ் வந்து நிச்சயமா விளங்கிக் கொள்ளுங்க. விளங்கி கொண்டு பிள்ளைகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதே போல எமோஷனல்ஸும் உணர்வுகளும் வந்து பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் தான் இருக்கும். பிள்ளைகள் வந்து கொஞ்சம் ஸ்விங் மூடாக இருப்பாங்க, நிறைய கோவப்படுவாங்க.
சில பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இப்ப கதைக்கிற பிள்ளைகளண்டா ஓரளவுக்கு சொல்லலாம். அப்படி இல்லாம பிக்சர் கார்ட்லயோ இல்ல என்ன அப்ஸ் யூஸ் பண்ணி கம்யூனிகேட் பண்ற பிள்ளைகளா இருந்தா, அந்த டைம்ல பிள்ளைகள் ஒரு வேளை குழம்பி கொண்டிருந்தா கேட்காதீங்க. ஆனா பிறகு நீங்க மேபி ஒரு வேளை கேட்கலாம். என்னம்மா நடந்தது? என்ன செய்தது பிள்ளைக்குண்டு? ஏனெண்டா அநேகமான பிள்ளைகளுக்கு சரியான கோபம் வரும், மூட் ஸ்விங்கா இருக்கும், வயிறு வந்து கொஞ்சம் அப்செட் ஆயிருக்கும், தலை இடிக்கிறது, நித்திரை வந்து கொஞ்சம் குழம்பும். இந்த மாதிரியான பிரச்சனைகளும் உண்மையா எங்களோட குழந்தைகளுக்கு வரும். சிறப்பு குழந்தைகளை வச்சிருக்கிற பெற்றோர்கள் எல்லாருக்கும் நான் என்ன சொல்லுவேன்னு சொல்லி சொன்னா, ஒரு டைரி ஒன்று வச்சிருங்க. ஒரு உங்களோட குழந்தைகள் வந்துட்டு ஒரு ஆண் குழந்தையா இருந்தா 9 வயதாகுது, பெண் குழந்தையா இருந்தா 8 வயதாகுதுண்டா, அதுக்கு முதல் நீங்க ஸ்டார்ட் பண்ணினாலும் ஒன்றுமே தப்பு கிடையாது. ஒரு ஒரு டைரி ஒன்றை வச்சுட்டு நீங்க வந்து அதுல என்னென்ன பிஹேவியர் பிள்ளைகளுக்கு வருகுது, என்ன விஷயங்கள் அவங்கள டிகர் பண்ணுது, அது எல்லாம் நீங்க எழுதி வச்சுட்டீங்கன்னா ஒரு கொஞ்ச நாள் போகும்போதே உங்களுக்கு இலகுவாக கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டாயமா நீங்க எழுதுங்க. பொம்பளை பிள்ளைகள் வச்சிருக்கிற அம்மாக்கள் வந்துட்டு ஒரே பயத்திலே இருப்பாங்க. ஏனெண்டா இந்த பிள்ளைகளுக்கு வர்ற அந்த பருவம் அடைகிற அந்த வயது கிட்ட கிட்ட வரும்போதே நமக்கே ஒரு மாதிரி பயம் வந்துடும். என்னென்ன எங்களோட பிள்ளைகள் பீரியட் எல்லாம் மேனேஜ் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி. நிச்சயமாக இல்லை. நாங்க எந்த அளவுக்கு ஏர்லியா நாங்க எல்லா விஷயங்களையுமே ஸ்டார்ட் பண்றோமோ அந்த அளவுக்கு எங்களோட பிள்ளைகள் வந்து நிச்சயமாக ஒத்துழைப்பு தருவாங்க. ஏண்டா எங்களோட பிள்ளைகளுக்கு எல்லா விஷயங்களுமே விளங்கும். சிறப்பு குழந்தைகளை வச்சிருக்கிற பெற்றோர்கள் நாங்க யாருமே பயப்படவே தேவையில்லை. அது வந்து கடவுள் புண்ணியத்துல எல்லா விஷயங்களும் நல்லதே தான் நடக்கும் நிச்சயமாக. ஆனா நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஏர்லியாக எல்லாத்தையுமே ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட குழந்தைகள் வந்துட்டு தயாராக இருப்பாங்க. அதே போல நீங்களுமே தயாராக இருப்பீங்க. திடீரென்று ஆரம்பிக்கும் போது உங்களுக்கும் கஷ்டமா இருக்கும், பிள்ளைகளுக்கும் கஷ்டமாக இருக்கும். I hope எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்று நான் நம்புறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.